அன்பார்ந்த சீனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. உலகத்திலேயே வந்து சிறந்த ஒரு இந்த உலகத்தில் நாம் பிறந்த பிறகு நல்ல வழிகாட்டியாக நமக்கு வரவேண்டிய நபர் வந்து குரு தான். ஏன்னா அது வந்து ஒரு கிடைக்கு கிடைக்கிறது வந்து ஒரு கஷ்டமான விஷயம். அப்ப அந்த நல்ல குரு வந்து ஒருத்தருக்கு கிடைச்சி ஒரு பெரிய ஆன்மீகவாதியாக ஒரு பெரிய ஆன்மீகவாதியாக யாராவது வந்திருக்கிறார்களா அப்படின்னா அதற்கு என்ன கிரக இணைவு நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் தெரியும். எப்பயுமே ஒரு குரு ஒரு ஜாதகருக்கு நல்ல குருவா அமைவாரா? அதாவது வந்து குரு அமைவது எளிது அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் குரு அமைவது வந்து ஒரு கஷ்டம். அது நம்ம ஜாதகத்துல வந்து என்ன சொல்லலாம்னு இருக்கணும். அப்ப எந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால், எந்த மாதிரி அமைப்பை அமைப்பு ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு நல்ல குரு அமையும். அந்த குருவை பார்த்த பிறகு அவர் சொல்லுகின்ற நடைமுறை வழிகாட்டிகளை வந்து நாம் வந்து செயல்படுத்தின பிறகு வெற்றி கிடைச்சிரும். அப்படிப்பட்ட அமைப்பு எப்படி இருக்கும் ஜாதகத்துல அப்படிங்கிற ஒரு ரகசியம். லக்கணம், அதுக்கடுத்து ஒன்பது குடையவன், அதற்கடுத்து பத்து குடையவன். இந்த மூணு பேரை மூணு பேரை யாராவது ஒருத்தரை வந்து குரு பார்க்கணும். லக்கணத்தை பார்க்கணும் அல்லது லக்கணாதிபதியை பார்க்கணும். லக்கணத்தை பார்க்கணும் அல்லது லக்கணாதிபதியை பார்க்கணும். இது ஒரு கான்செப்ட். ஒன்பது குடையவனை குரு பார்க்கணும், ஒன்பது குடையவனை குரு பார்க்கணும் அல்லது பத்து குடையவனை குரு பார்க்கணும். இவர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு குரு ஆதிபத்தியத்தை வச்சு முன்னேறி டாப் லெவலுக்கு வந்துருவாங்க. இப்படி யாராவது ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க.
இதுதான் நம்பர் ஒன் குவாலிட்டி. லக்கணம் அல்லது லக்கணாதிபதியை குரு பார்த்தல், ஒன்பது குடையவனை குரு பார்த்தல், பத்து குடையவனை குரு பார்த்தல். இது இருந்தால் அவர் நல்ல குரு கிடைத்து சிறப்பான கல்வியும் மேன்மையான கல்வியும் பெற்று அவர் சொல்லுகின்ற அவர் செய்கின்ற அனைத்து விஷயமும் எந்த காலத்திலும் அவருக்கு குருவருள் இருக்கும். குருவருள் கண்டிப்பா இருக்கும், யாரும் இல்லைன்னா நீங்க சொல்ல முடியாது. அப்ப இந்த மாதிரி நமக்கு வந்து ராசியில இருக்கான்னு பாருங்க. இப்படி இருந்தால் அந்த குருவருள் கிடைச்சிடும். அதற்கடுத்து இந்த குருவருள் கிடைப்பதற்கு இதை தவிர வந்து வேற வழி இல்லையான்னு எல்லாரும் கேட்கணும், கேட்பாங்க. சார் லக்கணத்தை பார்க்குறாரு, பார்க்கல சார். லக்கணாதிபதியும் பார்க்கல சார், ஒன்பது குடையவனையும் பார்க்கல சார், பத்து கூடையும் பார்க்கல சார். அப்ப எனக்கு வந்து வாழ்க்கையில விடிவே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்ப ஜோதிட சாஸ்திரத்துல அதாவது வந்து இந்த மாதிரி அமைப்பு இல்லாதவங்க பெரிய லெவல்ல எல்லாம் இருப்பாங்க. அது வந்து வெளியே தெரியாத ரகசியம், அவங்களுக்கே தெரியாது நம்ம எப்படி முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப லக்னத்துக்கு ஒன்பது குடையவன், லக்னத்துக்கு பத்து குடையவன், லக்னத்துக்கு ஒன்பது குடையவன் பத்து குடையவன் சேர்ந்திருக்கணும். அது தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லுவாங்க. இருப்பாலும் இந்த தர்ம கர்மாதி யோகம் வந்து சேர்ந்திருந்தேன்னா லக்னத்துக்கு ஒன்பது குடையவனோ ராசிக்கு ஒன்பது குடையவனோ அல்லது லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு ஒன்பது குடையவனுடைய நட்சத்திரத்தில் பத்து குடையவனும் பத்துக்குனுடைய பத்து குடையவனுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒன்பது குடையவன் இருப்பதும் தர்ம கர்மாதிபதி யோகம்தான். இவர்களுக்கு நல்ல குரு கிடைப்பார். அதற்கடுத்து லக்கணத்திற்கு ஒன்பது குடையவனும் ராசிக்கு ஒன்பது குடையவன், லக்க லக்கணத்திற்கு ஒன்பது குடையவன் ராசிக்கு பத்து குடையவன், அல்லது ராசிக்கு பத்து குடையவன் அல்லது லக்கணத்திற்கு ஒன்பது குடையவன் சேர்க்கை இருக்கணும் அல்லது பார்வை இருக்கணும். இவர்களுக்கும் நல்ல குரு கிடைப்பார்கள். இவர்களிடம் நல்ல அறிவு இருக்கும். அதாவது வந்து லக்கணத்திற்கு பத்து குடையவனோ லக்கணத்துக்கு ஒன்பது குடையவனோ ராசிக்கு ஒன்பது குடையவனோ ராசிக்கு பத்து குடையவனோ சேர்ந்திருந்தாலும் இந்த நல்ல குரு கிடைப்பதற்குண்டான ஆதிபத்தியத்தை இவர்கள் பெற்று விடுவார்கள். இது ஒரு பார்ட் வந்துருச்சா? இது ஒரு பார்ட். அதற்கு அடுத்து குருவுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய நட்சத்திரத்தில் நம்மளுடைய லக்னாதிபதி உட்கார்ந்தால், குருவுடைய நட்சத்திரத்தில் நம்மளுடைய லக்னாதிபதி உட்கார்ந்தால் கண்டிப்பா அவர்களுக்கு நல்ல குரு கிடைக்கும். குருவுடைய நட்சத்திரத்தில் வந்து நம்மளுடைய லக்னாதிபதி லக்னாதிபதி உட்காரணும். லக்கணம் அல்ல, லக்னாதிபதி உட்காரணும். உட்கார்ந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு நல்ல குரு கிடைப்பார். லக்கணத்திற்கு ஒன்பது கூடையவன் குருவுடைய நட்சத்திரத்தில் உட்காரணும். லக்கணத்திற்கு பத்து கூடையவன் குருவுடைய நட்சத்திரத்தில் உட்காரணும். இப்படியெல்லாம் இந்த மாதிரி பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு பார்த்தா கண்டிப்பாக எல்லாருக்கும் குரு கிடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் உண்டு. ஒரு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னா நம்ம விதி விட்ட வழியே நம்ம வந்து ஒண்ணுமே சொல்ல முடியாது, செய்யவும் முடியாது. அப்ப வாழ்க்கையில் எப்பயுமே குரு இல்லா கல்வி பால் என்று சொன்னான். அவ குரு இல்லா கல்வி பால் என்று சொன்னான் என்று சொன்னால் சரியா, எல்லாம் சரி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளே நான் இல்லாம இருக்கேன், என்னுடைய வாழ்க்கை இருண்டதாக இருக்குதுன்னா யாரும் கவலைப்பட வேண்டாம். எப்பயுமே நான் ஒரு ரெமெடி சொல்லுவேன், அதை நீங்க செயல்படு இல்லை என்று சொல்வதை விட இந்த வழி போ, உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பது நாம் படித்த வித்தை. எந்த ஒரு மனிதன் காலையில எந்திரிச்சு முடிச்சோம் எந்திரிச்சோன்னா குளிச்சு முடிச்சு ஒரு சின்ன பிள்ளையார் பிடிக்கணும். எதுல பிடிக்கணும்? மஞ்சள்ல பிடிக்கணும். மஞ்சள்ல பிடிச்சு அதுல ஒரு அருகம்புல். சரி, அருகம்புல் குத்த முடியவில்லை என்று சொன்னால் சின்ன பூ, பூவை அந்த சிரசுல வந்து நன்றாக குத்தி வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து குருவுடைய காயத்ரி மந்திரத்தை எந்த ஒரு மனிதன் நூத்தி எட்டு முறை வந்து சொன்னானோ அவன் என்ன சொல்லிட்டான்னா சாஸ்திரத்துல, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நீ எங்க எதுக்குடா போறப்பற, உன்னுடைய முயற்சிக்கு வந்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து அதுல ஒரு அருகம்புல் குத்து கிடைத்தால் குத்துங்கள், இல்லைன்னா உங்க வீட்டுல என்ன பூ இருக்கோ அதோடைய சிரசுல அப்படி வந்து லைட்டா குத்தி வைங்க. அந்த மேல போ மேல மலர்ந்த மாதிரி இருக்கும். சந்தனம் குங்குமம் வச்சு ரெண்டு தீபம் போட்டு டெய்லி வந்து என்ன சொன்னான்னா காலையில சாமி கும்பிடும்போது குருவுடைய காயத்ரி மந்திரமாகிய குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ குரு மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்ம தஸ்மைசி குருவே என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை யார் ஒருவர் நூத்தி எட்டு முறை சொல்லணும். குறைஞ்சது நூத்தி எட்டு முறை சொல்லிடலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. சொல்லி அவர்கள் நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா அதை வழிபாடு செய்ய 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 முதலில் உங்களுடைய கர்மா குறைவதற்கு வழி சொல்வதற்கு ஆள் வர வேண்டும் என்பதுதான் குருவோடைய அமைப்பு. நம்மளுடைய கர்மாக்களை வந்து தீர்ப்பதற்கு வழி சொல்லுவதற்கு ஆள் வேண்டும். அவர் எக்ஸாராக இருந்தாலும் சரி, ஒய்யாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிதான், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அவர் வந்து படித்த கல்விமானாக இருக்கணும், இல்லை அவர் பெரிய பிலாசபரா இருக்கணுங்கிறது எந்த சாஸ்திரத்துல இல்லை. அவன் என்ன சொல்றான், குரு என்று சொல்லக்கூடியவன் சாதாரணமாக ஒரு எங்கே மரத்தடியில கூட உட்கார்ந்துருப்பான். இதை போய் செய்யுங்க சாமி, சரியா போயிரும் சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவனும் நம்ம குருவை ஏற்றுக்கொள்ளாம சொன்னது நடந்துடும், சொன்னது நடந்துடும். அப்ப எல்லாருமே வந்து என்ன சொன்னான்னா, குருவோடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு நான் மேற்சொன்னவைகளை வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் நடைமுறைப்படுத்தி பா நடைமுறை இருக்கான்னு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குரு என்பவர் கிடைப்பாரு, கிடைக்காம போக மாட்டாரு. உங்களுக்கு வழி சொல்லுவாரு, உங்களுக்கு என்ன தெய்வங்கள் வச்சு கும்பிடணும்னு சொல்லுவாரு, என்ன மந்திரங்கள் வச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாரு. இதெல்லாம் உங்க ஜாதகத்துல ஒரு கொடுப்பினை இருக்கிறது. அதை வந்து உற்று பார்த்து கவனித்து எடுக்க வேண்டும். எல்லாரும் வந்து இந்த உலகத்துல வந்து பாதி இப்ப பிறந்தவன் எல்லாம் பட்டினியா கிடைக்கிறான். எல்லாரும் இரவு ஜீவனத்தை முடிப்பதற்கு முடிச்சுதான் சந்தோஷமா படுக்கிறானே தவிர மற்றபடி யாரும் படுக்காமலாம் கிடையாது. அவ்வளவு தூரத்துக்கு சந்தோஷமா தான், ஹாப்பினஸ்ஸா தான் இருக்காங்க. நீங்கள் துன்மார்க்கத்தில் போய் மாட்டிக்கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னால் எதையுமே ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இந்த குருவோடைய அனுகிரகம் கடைசி பாயிண்ட் தான் ரொம்ப அழகா பிடிச்சுக்கிடுங்க. ஜாதக ரீதியாக வந்து இல்லை என்று சொன்னால் என்ன பண்ண முடியும்? அதற்காக வந்து சார் நம்ம மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அருகம்புல்லை குத்தி, அருகம்புல் கிடைக்கவில்லை என்று சொன்னால் மல்லிகை பூவை சிரசில் வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து ரெண்டு நெய் தீபம் போட்டு குரு என்று சொல்லக்கூடிய அந்த நபருக்கு அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சாச்சுனாலே வந்து அங்கே பிள்ளையார் வந்துடுவார், குரு வந்துடுவார். அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்ன, இயற்கையான கனிகள் தான் குரு ஆதிபத்தியம் உடையது. இயற்கையான கனிகள், அந்த இயற்கையான கனிகள் ஏதாவது ஒன்று வேணாலும் என்ன வேணாலும் வாழைப்பழம் வைக்கலாம், ஒரு ஆப்பிள் வைக்கலாம், ஒரு ஆரஞ்சு வைக்கலாம், எனி ஒன் பழம், ஒரு பலாப்பழம் இருந்தால் பலாப்பழ சில்ல பீஸ் வைக்கலாம். வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா நூற்றி எட்டு தடவை காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களுக்கும் கல்வி வரும். ஏகலைவன் என்ன செய்தான்? ஏகலைவன் என்ன செய்தான்? ஏகலைவன் வந்து அதைத்தான் செஞ்சான். ஐயா அவ்வளவு பெரிய ஆள்கிட்ட போய் நம்ம வந்து இப்போ தொகை கொடுத்து படிக்க முடியாது. அரசர் வீட்டில் வந்து அள்ளி கொடுப்பார்கள். நாம் அந்த அளவுக்கு நமக்கு தகுதி இல்லை. நாம் கண்டிப்பாக வந்து இந்த கட்ட வித்தையை கற்க வேண்டும், அந்த வில் வித்தையை கற்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தோடு அவன் செயல்பட்டான். அவன் செயல்பட்டதுடைய விளைவு அவன் வெற்றி பெற்றான். அர்ஜுனனை விட ஒரு படி வித்தையில் கெட்டிக்காரனாக இருந்தான். அதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா உண்மை. அதனால நீங்கள் எல்லோரும் இந்த குருவோடைய அனுக்கிரகம் பெறு பெறுவதற்கு ஜாதகத்தில் வழி சொல்லப்பட்டு விட்டது. ஆனால் நாம் முயற்சி இல்லாதவர்கள் என்ன முயற்சி செய்யலாம்? இல்லாதவர்கள் என்ன முயற்சி செய்ய வேண்டும்? செய்துவிட்டு அரச மரத்திற்கு எப்பயுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமையும் குருவுடைய நட்சத்திரங்கள் வருவோர் வரும்போதும் எந்த ஒரு மனிதன் தண்ணீர் ஊற்றி வருகிறானோ அவனுக்கு குருவருளும் திருவருளும் கண்டிப்பாக கிடைக்கும். அரச மரத்திற்கு அடியில் தினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அரை மணி நேரம் உட்கார்ந்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு குருவருள் கிடைக்கும். குரு என்று சொன்னால் அரச மரம். அரச மரத்துக்கு அவ்வளவு சக்தி உண்டு குரு. அதனாலதான் அதற்கு விருட்சத்தை வந்து அது கொடுத்தாங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக குரு என்பது வாழ்க்கையில் மிக மிக இன்றியமையாத தேவைதான். அது இல்லாமல் படிக்கின்ற கல்வி பால்தான். நீங்கள் முயற்சியுங்கள், படியுங்கள், உங்களுக்கும் நல்ல குரு கிடைப்பார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.